விதி. விதி. வேட்டையாடுது வேட்டுகள், குண்டு விண்ணைப் பிய்த்து சிதைக்குது. அட ஏட்டிக்குப் போட்டி பீரங்கி, நிலம் இறக்க உழுதன டாங்கிகள். கணை போட்டி இரவும் தொடருது, சனம் போக்கிடம் அற்று அலையுது. எவர் மாட்டுப்பட்டு இறந்திடில் என்ன வலிமை நாட்ட ஊர் மோதுது. வேட்டையாடுது வேட்டுகள், குண்டு விண்ணைப் பிய்த்து சிதைக்குது. அட ஏட்டிக்குப் போட்டி பீரங்கி, நிலம் இறக்க உழுதன டாங்கிகள். கணை போட்டி இரவும் தொடருது, சனம் போக்கிடம் அற்று அலையுது. எவர் மாட்டுப்பட்டு இறந்திடில் என்ன வலிமை நாட்ட ஊர் மோதுது. விண்ணிலே ஒளிக்கோலங்கள் இடும் விமானம் ஏவு எறிகணை. விண்ணிலே ஒளிக்கோலங்கள் இடும் விமானம் ஏவு எறிகணை தரும் வண்ண வண்ண ஒளிப்பொறி எல்லை வானில் கிளம்பி வரிசையாய் வந்து மண்ணை உயிரை குதறிடும். விண்ணிலே ஒளிக்கோலங்கள் இடும் விமானம் ஏவு எறிகணை தரும் வண்ண வண்ண ஒளிப்பொறி எல்லை வானில் கிளம்பி வரிசையாய் வந்து மண்ணை உயிரை குதறிடும். மிசைல் வகை தொகையின்றி டாங்கிகள் வழி பண்ணும் பெரும் பெரும் நகர்களை சனம் பலி கொடுக்குது வாழ்க்கையை. விண்ணிலே ஒளிக்கோலங்கள் இடும் விமானம் ஏவு எறிகணை தரும் வண்ண வண்ண ஒளிப்பொறி எல்லை வானில் கிளம்பி வரிசையாய் வந்து மண்ணை உயிரை குதறிடும். மிசைல் வகை தொகையின்றி டாங்கிகள் வழி பண்ணும் பெரும் பெரும் நகர்களை சனம் பலி கொடுக்குது வாழ்க்கையை. மண்ணை உயிரை குதறிடும் மிசைல் வகை தொகையின்றி டாங்கிகள் வழி பண்ணும் பெரும் பெரும் நகர்களை சனம் பலி கொடுக்குது வாழ்க்கையை. என்று எங்கு முகிழ்ந்தது? அட எதற்கு சண்டை தொடங்கிற்று? நவம் மின்னும் கொடிய கருவிகள் திட்டம் விளக்க யுத்தம் பரவுது. என்று எங்கு முகிழ்ந்தது? அட எதற்கு சண்டை தொடங்கிற்று? நவம் மின்னும் கொடிய கருவிகள் திட்டம் விளக்க யுத்தம் பரவுது. அட என்ன முடிவுக்காய் ஏங்குது? ஊர்கள் இறக்கத்தானோ விரும்புது? எவர் பண்ணும் வியாபாரம் நீளுது? சனம் பாவம் விதியை யார் நோவது? என்று எங்கு முகிழ்ந்தது? அட எதற்குச் சண்டை தொடங்கிற்று? நவம் மின்னும் கொடிய கருவிகள் திட்டம் விளக்க யுத்தம் பரவுது. அட என்ன முடிவுக்காய் ஏங்குது? ஊர்கள் இறக்கத்தானோ விரும்புது? எவர் பண்ணும் வியாபாரம் நீளுது? சனம் பாவம் விதியை யார் நோவது?